அனைவருக்கும் வணக்கம் நான் யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பேசுகிறேங்க பத்மஸ்ரீ நாள நானம்மாளுடைய பையன் ஓகே இப்போ என்னென்னா எங்கிட்ட நிறைய பேர் யோகாவுக்கு வர்றாங்க அவங்க நிறைய பேர் கேட்குறாங்க சார் இப்போ வெயில் காலம் இப்போ வந்து பாருங்கள் ஏப்ரல் மாதமே பயங்கரமான வெயிலாக இருக்குது இன்னும் மே மாதம் பாக்கி இருக்குது ஸோ இந்த வெயில் வெய்யல் காலத்தில் வரக்கூடிய எப்படி இந்த உடல் வெப்பத்தை குறைக்கிறது அப்படிங்கிற ஸோ உடல் வெப்பத்தை குறைக்க பத்து ரகசியங்கள் அப்படி சொல்லி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே எங்கள் அம்மா நூறு வயசு வாழ்ந்த பத்மஸ்ரீ நானம்மாள் பயன்படுத்திய அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய ரகசியங்கள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் இந்த முதல் ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வெளிநாட்டு பெப்சி கொக்கோலா அந்த மாதிரி இதெல்லாம் விட்டுட்டு இளநீர் குடிக்கணும் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி பயன்படுத்துவது வந்து இளநீர் வெயில் காலத்தில் நம்ம உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிக முக்கியமாக பயன்படுறது வந்து இளநீர் இரண்டாவது வந்து அதை விட கொஞ்சம் பெஸ்ட்டு வந்து நுங்கு நுங்கு அல்லது பதநீர் சொல்லுவோம் நுங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கண்டிப்பாக குழந்தைகள் முழு பெருக்கொண்டு வரைக்கும் பெரியவர்கள் எல்லோரும் சாப்பிட்லாம் ரொம்ப நல்லது ஆனால் அது கொஞ்சம் தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கணும் தேடி வாங்கணும் அப்போ என்ன பண்ணுவாங்க நம்ம வெளிநாட்டு கம்பெனிகளுடைய குளிர்பானங்களை பானங்களை சாப்பிட்றதை விட அதில் கலர் போட்டிருக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் இந்த பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க பாருங்க அதில் போடுற அந்த கலர்னால நம்ம உடம்புக்கு கெடுதலுங்கிறாங்க இன்றைக்கி வெளிநாட்டு பானங்களை பெப்சி கொக்கொலா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைஞ்சு பார்த்தீங்கன்னா அதுலேயும் கலர் போடுறாங்க நிறைய கலர் போட்ட பானங்களை சாப்பிட்றத விட நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கடுத்த அந்த மாதிரி நம்ம நாட்டு நம்ம நாட்டில் விளையக்கூடிய இளநீர் விவசாயிக்கு நல்லது நுங்கு சாப்பிட்டாலும் விவசாயிக்கு நல்லது அதை சொல்ல வரேன் நான் அடுத்ததுங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நீர்மோர் கூட குடிக்கலாம் பயன்படுத்தலாம் அருமையான நீர்மோர் பயன்படுத்தலாம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நுங்கு இளநீர் அதுக்கடுத்தது மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா நன்னாரி செல்வத்தை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க நன்னாரி செல்வத்திலேயும் ஒரு சிலர் கொஞ்சம் கடல் போடுறாங்க அது வேண்டாம் இயற்கையான கடலில் இருக்கக்கூடிய இப்படியே போட்டு நன்னாரி ச நன்னாரி வேர் வந்து சந்தையில் வைப்பாங்க அது கூட ஊற வச்சு கூட குடிக்கலாம் ரொம்ப நல்லது அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சீரக நீர் சீர் அகம் சீரகம் அப்படிங்கிறாங்க இது இப்போ உதாரணத்துக்கு எப்படி குடிக்கணும்னு கேட்டிங்கன்னா சீரகம் நல்லா உடலை தரும் ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு மூணு பேர் இருக்காங்க இல்லைங்களே இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக ஐம்பது கிலோ வெயிட்ருக்கிறவங்க சுமார் ஐம்பது டு அறுபது கிலோ இருக்கிறவங்க குறைந்த வச்சா மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்போ அப்போ தான் நமக்கு என்ன உடல் வெப்பம் சில டைம் வெயில் போய் அப்படி தலை சுற்றி கூட விழுந்துடுறாங்க அப்போது இந்த இது வந்து சீரக நீர் வந்து ரொம்ப நல்லது அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தயம் அப்படி தான் ஸோ சீரகம் வெந்தயம் ரெண்டுமே மினிமம் பத்து மணி நேரம் ஊறணும் நைட்டே ஊற வச்சிடணும் நைட்டு ஊற ஊறி பத்து பன்னெண்டு மணி நேரம் ஊறி அன்னைக்கு காலையில் அது ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே அதை காலி பண்ணிடணும் அடுத்த நாளுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது அந்த சீரகத்தை தூக்கி வீசிடலாம் வெந்த அயம் அப்படிங்கிறாங்க இந்த வெந்தாயத்தில் இருக்கிற இரும்பு சத்து பெண்களுக்கு தேவையான இரும்பு சத்துன்னு கிடைக்கிது ரெண்டாவது பெண்களுக்கு வந்து மாதிரி ஃபைபர் போன்ற ஃபைபர் சிஸ்ட்டு ஃபைபர்லாம் வராமல் தடுக்கிறக்கும் அது ரொம்ப பயன்படுது ஓகேங்களா ஸோ அதை பயன்படுத்தலாம் அந்த நீர் குடிக்கலாம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பங்கூழ் இதுவும் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிக மிக அற்புதமான விஷயம்னு பார்த்திங்கன்னா கம்பங்கூழ் அது வந்து மதிய உணவாக கூட பயன்படுத்திக்கலாம் கம்பங்கூழ் தண்ணி ஊற்றி வச்சால் அந்த தண்ணி நிறையா குடிக்கலாம் அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இது வெயில் காலத்தில் மிக முக்கியமான ரகசியம் இரண்டு வேலை கண்டிப்பாக குடிக்கணும் குளித்தல் என்றாலே உடலை குளிர்வித்தல் ரொம்ப முக்கியம் அது கூட முதல்ல பார்த்தீங்கன்னா காலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் கால் தான் நினைக்கணும் அப்புறம் கையெல்லாம் நினைக்கலாம் அப்புறம் கொஞ்சம் வாயில் தண்ணி ஊற்றி மூணு தடவை பிடிச்சி சுற்றிட்டு ஒரு தலையில் லேசாக தண்ணி தொளிக்கணும் நம்ம முன்னோர்களெல்லாம் குளத்தில் ஆற்றுல மூங்கி குடித்தாங்க இப்போ குடித்ததுனாலே உடலை குடிக்க வைத்தது வெயில் காலத்துலேயும் ஒரு சிலர் குடுங்களை குடிக்கிறாங்க அப்படி குடிக்கிறது பச்சை தண்ணி குடிக்கிறதா நல்லது குடிக்காமல் நைட் சாப்பிடக்கூடாது அப்படி கொடுத்து வைக்கும்போது உடல் வெப்பம் கம்மியாகும் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் ஆயில் பாத்து போகணுன்னாங்க நம்ம முன்னோர்கள் அதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை அது மாதிரி ஆறு மாதத்துக்கு தடவை வந்து என்ன பண்ணணுங்க கொடுத்து சுத்தம் பண்ணணும் இப்போ என்ன பண்ணலாம் நல்லா நைட்டு வந்து குடிக்கிறதுக்கு முன்னாடி எனிமா கொடுக்குறது எனிமா வந்து குடலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவம் அது வேப்பந்தலை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியில் எனிமாவும் கொடுக்கலாம் ரெண்டாவது பாருங்கள் இந்த வெயில் காலத்தில் அம்மைய நோயெல்லாம் வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது ஆனால் அதையும் வராமல் தடுக்க அப்படின்னா வேப்பந்தழை கொஞ்சம் நைட்டே தண்ணியில் ஊற வச்சிடணும் காலையில் அந்த தண்ணியில் குளிக்கும்போது வேப்ப மரம் பார்த்திங்கன்னா குளித்து குடிக்கல வேப்ப மரம் குங்கு மரம் அரச மரம் அந்த தண்ணி நிலவுலாம் கொஞ்சம் நேரம் குடிக்கிறனால வந்து வெப்பம் குறையும் அதே சமயம் வேப்பமையில தண்ணியில் ஊற வச்சு கூட காலையில் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் அதுவும் வந்து நமக்கு அந்த மாதிரி அமளி நோய் மூன்றை நோய் வராமல் தருகிறதுக்கு கூட பிரயோஜனமாக இருக்கும் அது கழுத்தில் பார்த்தீங்கன்னா தவறாமல் அதாவது எண்ணெய் குளிர் பண்ணுற மாதிரியே அது பண்ண முடியாதவங்க கூட பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும் தவறாமல் சொத்துழு மட்டும் விளக்கல் நெய் கொட்டமொத்த நெய் பாங்க கிராமத்தில் பண்ணுவாங்க அது விளக்கெண்ணெய் சொத்துழு கால் கட்டை வளர்ப்பு வச்சு கொடுத்தாங்கன்னா ஆழ்ந்து தூக்கம் வரும் வெப்பம் வந்து நல்லா கம்மியாகதும் நிலலாம் அதே காலத்துலாம் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணை வந்து தலைக்கூட வச்சு குடிப்பாங்க ஸோ நல்லா குடிக்க தரக்கூடியது மிக அற்புதமானது அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடல் குடல் வந்து எப்பவுமே வருது தலைவலி வருதுனாலும் சரி தவசுக்கள் வருதுனாலும் கூட கொடுங்க வர்றதுக்கூட அடிப்படை காரணம் வயிறு சூழாக இருக்கும் அவன் வந்து நைட் நைட்டு தவறாம நல்ல பண்ணணும் கடுக்கா ஒரு இருக்கும் போட்டு கொடுத்து படித்தாலும் உடம்புல ஆக்சிஜன் லெவல் அதிகமாக இருக்கும் கடுக்கா யூஸாக இருக்கும் அதே சமயம் கொஞ்சம் கடுக்காய் கூட விளக்கலை களைக்கும் கூட சாப்பிடும் அது வந்து வந்து குழந்தைங்களுக்கு என்ன வேணால் தேர்ந்த பாதையாக கொடுக்கலாம் நினைவு கடுக்கா பொடி கண்டிப்பாக சாப்பிடும்போது நம்ம உடம்பு இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியே போயிடும் ஸோ நல்லா தூக்கம் வர்றதுக்கு அதுக்கு போட்டீங்க அடுத்த மிக முக்கியமான சொல்ல இருந்துச்சா இது வந்து ஸ்படிகம் வெயில் காலத்தில் இந்த வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும் காருக்கு எப்படி ரேடியேட்டரோ அந்த அதனால் நம்ம நைட்டில் வச்சுட்டு படிகம் எப்படி நீங்கள் உற்சினையாக ஸ்கார்க்கு தெரியாது அப்புறம் இது வந்து நம்ம என்னதுங்க உடம்போட வெப்பத்தை வெளியேற்றுறதில் மிக முக்கியமான விஷயம் இந்த ஸ்படிகம் இது ரொம்ப குறைக்கலாம் அப்புறம் வந்து நீரும் அது நிறைய குடிக்கலாம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் செய்யக்கூடாதுன்னு மிக முக்கியமான நிறைய பேர் குடிக்க குடிக்கலாம் அதை அவாய்ட் பண்ணிட்டு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம் கேரட் ஜூஸ் குடிக்கலாம் அடுத்தது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி ஜூஸு எலுமிச்சம்பழம் ஜூஸு மிக நல்லது அது ஐஸ் பவுடர் எல்லாம் போடாமல் அது பயன்படுத்தலாம் தர்பூசணி ரொம்ப ரொம்ப முக்கியம் தர்பூசணி பழமும் எப்போ பாருங்கள் அது கரெக்டாக இந்த வெயில் காலத்தில் தான் தர்பூசணி விளையும் அப்போ இந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கு அது ரொம்ப அதேமாதிரி வெண்பூசணி ஜூஸும் குடிக்கலாம் தேங்காய் பால் இதெல்லாம் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு இது என்ன பண்ணுன்னா நம்மளுடைய உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிக மிக பிரயோஜனமாக இருக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா அவ்வளோதான் மண்பானையில் கூட தண்ணி வச்சோம் நான் சொன்ன ஜீரகம் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு மூணு பேர் இருக்கிறோன்னா கிட்டத்தட்ட மூணு மூணு லிட்டருனால் கிட்டத்தட்ட ஒம்போது லிட்ட பத்து லிட்டரு அதே வந்து மண்பானையில் வச்சு ஜீரகமோ வெந்தயமெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா மண்பானையினாலே பாருங்கள் பழைய காலத்தில் நம்ம ஏசி மாதிரி அது வந்து நம்ம உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் ஸோ இது போன்ற விஷயங்களை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் பரம்பரையும் உடல் வெப்பத்திலிருந்து அதாவது இந்த வெயில் காலத்தினுடைய வெப்பத்திலேருந்து பாதுகாக்கணும் ப்ளஸ் என்ன பண்ணால் யோகாவில் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பயிற்சி சொல்லித்தரேன் ஆசனங்கள்லாம் செய்ய முடியாட்டி கூட சீத்தலை பிராணாயாமம்னு ஒன்று இருக்குதுங்க அதாவது இப்படி நாக்கை வெளியே நட்டு மிக முக்கியமானது ஏன்னா யோகா சொல்லாமல் முடக்கூடாது அப்படின்னா அதாவது நாக்கை நீட்டணும் எப்பவுமே மூக்கு வழியாக இழுத்து தான் வாய் வழியாக விடணும் ஆனால் இதில் மட்டும் சீத்தலை பிராணாயாமத்தில் மட்டும் நாக்கை சுருட்டி வச்சு உள்ளே இழுக்கணும் மூக்கு வழியாக வழிவிடணும் மூக்கு வழியாக வெளியிடும்போது அடிவையில் சுருங்கணும் பாருங்கள் நல்லா பாருங்கள் எடுத்து இப்படி ப பத்துலாம் பண்ணி பாருங்கள் நம்ம உடம்பு அப்படியே சும்மா ஏசி மாதிரி அது முதலே தெரியும் இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தலை மத்தலாம் பயன்படுத்தி அது மாதிரி இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன எதுக்காக நம்ம வந்து கோவப்படுறோன்னு வைங்க கேரளாக்கெல்லாம் உடம்பு சொல்லுவா இந்த சாதைய சூடாயோமா அது மாதிரி சின்ன விஷயத்துக்கு கோவப்படாமல் கோபம் கவலை துக்கம் பயம் இது எல்லாமே நம்ம உடல் வெப்பத்தை அதிகப்படுத்தும் ஸோ மனம் மனசுக்கும் உடலுக்கும் ரொம்ப கனெக்ஷன் இருக்குது ஆனால் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க நல்லா சந்தோஷமாக இருங்க வாய்ப்பு கேட்டால் நல்லா க்ளாப் பண்ணுங்கள் மனசு குளிர்ச்சியாக இருக்கும் ஆரோக்கியமாக வாழலாம் நீங்களும் உங்கள் பரம்பரையும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் நன்றி வணக்கம்